Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஆசிரியர் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நிரந்தர ஆசிரியர் வேலை வாய்ப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன ஸ்கூல்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Vino job சேனலை வந்து பார்த்தீங்களா அங்கன்வாடி ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், சத்துணவு ரிசல்ட்ஸாக இருக்கட்டும், பழனிமுருகன் கோயிலாக இருக்கட்டும், மத்திய அரசு மாநில அரசு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்மளுடைய Vino job சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர், அதாவது பிடி டீச்சர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி மாஸ்டராவது வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அந்தந்த ஸ்கூலு ஸ்ட்ரென்த்தை பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா ரெண்டா இல்லை எத்தனை பிடி மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்கூல் பொறுத்து. இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா உடற்கல்வி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது எந்த ஸ்கூல்லையும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஆறுலாம் விண்ணப்பிக்கலாம்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். இப்போ இந்த பிடி டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்குன்னா நீங்கள் பிபிஇடி அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஇடி படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிஎஸ்சி டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் அண்ட் பிசிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம். இல்லை ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லையா பிபிஇடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ் படிச்சிருக்கணும். இந்த எம்பிஇடி வந்து பார்த்தீங்கன்னா நாலு இயர்ஸ் கோர்ஸ் படிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கல்வி தகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா பிடி மாஸ்டராக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கான இனச்சொல்லச்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓசி கேண்டிடேட் எந்த கேண்டிடேட் இருந்தாலும் நினைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தேதிக்குள்ள நாம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு போஸ்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கிராஃப்ட் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்லையும் வரல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சுட்டு சர்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதில் வச்சிருக்குன்னா நீடில் ஒர்க்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ கிரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், கிராஃப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் எம்ப்ராய்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஐ கிரேட்ல பாஸ் பண்ணியிருந்தீங்களா, இதுக்கான கோர்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்களா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். இந்த இரவு காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும், கல்வி தகுதியே தேவையில்ல, நீங்க எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும். இந்த ஓசி தவிர வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வயது வரும் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த காவலர் பணிக்கான நோட்டிபிகேஷன்ல.
சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிகள் படி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாப்பாக இருந்தாலும் அந்த அரசு உதவி பெறும் ஸ்கூலாக இருந்தால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விதிப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த உடற்கல்வி ஆசிரியராக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. கவர்மெண்ட்டில் அந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ப்ரைவேட் மாதிரி கிடையாது. கவர்மெண்ட்னா கவர்மெண்ட் விதிப்படி கொடுப்பாங்க. அதுக்கான கணக்கு எல்லாமே அவங்க காட்டணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன டவுட்னா சம்பளம் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன எப்படி விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசியூம் ரெடி பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரெசியூம் ரெடி பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஓட்டிங்க. ஃபோட்டோ ஓட்டிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் மூலியமாக அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து டுவெல்த்து மா டிகிரி சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுங்க. ஆதார் கார்டு, ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருக்கணும். எல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் அனுப்புகிற மாதிரி இருக்கும். மறந்துடாதீங்க. நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பத்து நாள் ஆட்டம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னா செயலர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி, சங்கர் நகர், திருநெல்வேலி மாவட்டம் six two seven three five seven. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்க மறக்காம. மறுபடியும் சொல்ற பாருங்க, விண்ணப்பிக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயலாளர் சங்கர் மேல்நிலைப்பள்ளி, சங்கர் நகர், திருநெல்வேலி மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் மேல்நிலைப்பள்ளின்னு நீங்கள் அடிச்சிங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அட்ரஸாக இருக்கட்டும், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி டவுட்னா கிளியர் பண்ணிட்டு கூட விண்ணப்பிங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நம்மளுடைய Vino job சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.